தமிழகத்தில் தொடர்ந்து அதிகரித்து வரக்கூடிய பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளை கட்டுப்படுத்த தவறியதாக திமுக அரசை கண்டித்து அதிமுக மகளிர் அணி மற்றும் இளம் பெண்கள் பாசறை சார்பாக சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பெண்கள் ஒன்று கூடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக அதிமுக ஆட்சியின் போது மாநிலத்தில் என்ன நடக்கிறது, அதிமுக ஆட்சியை பொறுத்தவரை மாநிலத்தில் என்ன நடக்கிறது என்பது தெரியாமல் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதாகவும், கடந்த 40 மாதங்களாக தமிழகத்தில் நாள்தோறும் சமூக விரோத செயல்களும் குற்றச் செயல்களும் அரங்கேறி வருவதாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே அறிவிப்பு ஒன்றில் வெளியிட்டிருந்த போது தெரிவித்திருந்தார். திமுக ஆட்சியை பொறுத்தவரை கொலைக்காரர்களும் கொள்ளைக்காரர்களும் பாலியல் வன்கொடுமையாளர்களும் சுதந்திரமாக சர்வசாதாரணமாக குற்றம் புரிவது வாடிக்கையாக இருக்கிறது என்றும், 6 வயது சிறுமி முதல் 60 வயதை கடந்த பெண்கள் வரை யாருக்குமே பாதுகாப்பில்லாத சூழ்நிலை இந்த திமுக ஆட்சியில் ஏற்பட்டுள்ளது மிகுந்த வேதனை அளிப்பதாகவும், தமிழகத்தில் அதிகரித்து வரும் இந்த குற்ற செயல்கள், குறிப்பாக பாலியல் குற்ற செயல்கள் பற்றி பல முறை சட்டமன்றத்திலும் அறிக்கைகள் வாயிலாகவும் தெரிவித்தும் திமுக அரசின் கவனத்தை ஈர்த்தும் அதை தடுக்க இந்த அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதன் காரணமாக இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே தனது அறிவிப்பில் குறிப்பிட்டிருந்தார். அது மட்டுமின்றி உயர்நீதிமன்றமே இந்த தமிழகத்தில் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்தி தவறிவிட்டதாக தானாக முன்வந்து தெரிவித்திருப்பதாகவும் எச்சரித்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மகளிர் அணி மற்றும் இளம் பெண்கள் பாசறை சார்பில் அதிமுகவின் மகளிர் அணி செயலாளராக இருக்கக்கூடிய வளர்மதி, மகளிர் அணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமாக இருக்கக்கூடிய வளர்மதி தலைமையில், அது மட்டுமின்றி செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய கோகுல இந்திரா முன்னிலையிலும் பல்வேறு மகளிர் அணி இணை செயலாளர்கள், செய்தி தொடர்பாளர்கள் என பல்வேறு மகளிர் அணியை சேர்ந்த மகளிரும் கருப்பு சேலை அணிந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான இந்த திமுக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து தமிழகத்தில் பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிரான இந்த பாலியல் வன்கொடுமை அதிகரித்து வருவதை அனைவரும் அறிவோம் என்றும், சமீப காலங்களில் ஊடகம் மற்றும் நாளிதழ்களில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தினசரி செய்திகளாக வெளிவருவதை பார்த்து தமிழக மக்களுடன் தானும் மிகுந்த வருத்தமும் மனவேதனையும் அடைந்திருப்பதாகவும், சமூக விரோத சக்திகளை கட்டுப்படுத்த தவறிய இந்த திமுக ஆட்சியில் தமிழக மக்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அவரது ஆணைக்கிணங்க இந்த ஆர்ப்பாட்டமானது இன்றைய தினம் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்று வருகிறது. அனைத்து மகளிருமே தங்களது கைகளில் திமுக அரசுக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு விடமாட்டோம் விடமாட்டோம் என்று தங்களது கோரிக்கை அந்த கோஷங்களையும் எழுப்பி வருகிறார்கள். குறிப்பாக திமுக அரசு பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்றும், குறிப்பாக பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் இருக்கக்கூடிய இந்த பாதுகாப்பு சூழ்நிலையை சரி செய்ய வேண்டும் என்றும், அதனை கண்டுகொள்ளாத இந்த திமுக அரசை கண்டித்தும் தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாகவும் தங்கள் கண்டன கோஷங்களை தொடர்ந்து முழங்கி வருகின்றனர். காலை தொடங்கி தற்பொழுது இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் முன்னாள் அமைச்சர் வளர்மதி தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. புதிதாக அதிமுகவில் இணைந்திருக்கக்கூடிய காயத்ரி உள்ளிட்ட பல்வேறு மகளிர் அணியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்திருக்கிறார்கள். தொடர்ந்து பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் அதிமுக தரப்பிலிருந்து திமுக அரசுக்கு எதிராக நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இந்த மகளிர் அணி சார்பில் நடைபெற்று வரக்கூடிய ஆர்ப்பாட்டம் முழுக்க முழுக்க பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் என 6 வயது முதல் 60 வயது வரையிலான பெண்கள் எதிராக நடக்கக்கூடிய இந்த பாலியல் வன்முறைகளுக்கு எதிராக திமுக அரசு முறையாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற ஒரே முக்கிய கோரிக்கையை முன்வைத்தும் அதனை எதிர்த்துமே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருவதாக தொடர்ந்து தெரிவிக்கப்பட்டு வருகிறது. கண்டன கோஷங்களை எழுப்பியதுடன் ஒவ்வொரு மகளிர் அணியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளும் மேடையில் அவர்களது தரப்பிலிருந்து திமுக அரசுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த விஷயங்களையும், தமிழகத்தில் நடைபெற்று வரக்கூடிய பல்வேறு பாலியல் துன்புறுத்தல், பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறைகள் குறித்தும் அதனை கட்டுப்படுத்த தவறியதாக திமுக அரசை கண்டித்தும் தங்களது கண்டன முழக்கங்களை எழுப்பி வருகிறார்கள். இந்த நிலையில் நூற்றுக்கணக்கான மகளிர் கூடியிருக்கக்கூடிய அந்த வள்ளுவர் கோட்டத்தில் தொடர்ந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது.